மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமா? மற்றவர்களை கவர்ந்து கொள்ள வேண்டுமா? எல்லா மாயங்களையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கொடை எமக்கு இலவசமாக கிடைத்திருக்கிறது. இயற்கையினுடைய மிகப்பெரிய கொடையை மிகவும் சிக்கனமாக பயன்படுத்துகின்றோம். பாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். வணக்கம், KG Master. மீண்டும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் ஒரு முக்கியமான வாழ்வியல் விடயத்தை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். உலகில் படைக்கப்பட்ட உயிரினங்களுக்குள் மனிதனுக்கு மட்டும் விசேடமாக கிடைத்த ஒன்று, அதுதான் சிரிப்பு. மனிதனுக்கென்றே மிக விசேடமாக இயற்கையால் தரப்பட்ட கொடை ஒன்றை, கொடை பெரும்பாலானவர்கள் மிக சிக்கனமாகத்தான் பயன்படுத்துகிறார்கள். இலவசமாக கிடைத்திருக்கிறது. எனவே சிரிப்பு அதனுடைய அற்புதமான தன்மை, அது எதற்காக இயற்கை எங்களுக்கு தந்திருக்கின்றது என்பதை இந்த காணொளியில் சிறிது விளக்கமாக நான் பகிர்ந்து கொள்கின்றேன். சிரிப்பு இருக்கிறதல்லவா, இந்த சிரிப்பு எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவானது. ஆனால் மனிதனுக்கு அது அதி விசேடமானதாக இருப்பதற்கு காரணம் என்ன சொல்லுங்கள்? சிரிப்புக்கு நாம் ஒலியை பயன்படுத்துவதுதான். சிரிக்கும் போது என்ன நடக்கின்றது? நாங்கள் சிரிப்பு என்றவுடன் வாய்த்தான் நினைக்கிறோம். இல்லவே இல்லை. சிரிப்பது கண்கள்தான். கண்கள் சிரிக்காமல் எங்களால் சிரிக்கவே முடியாது. கண்கள் சிரிக்கின்ற பொழுது இந்த முகத்தின் தசைகளில் ஏற்படுகின்ற அந்த நெகிழ்ச்சித்தன்மை எல்லாம் சாஃப்டாகிவிடும். அப்பொழுது அது முகத்தில் ஒரு பிரகாசத்தை கொண்டு வந்து வெளிப்படுத்தும். ஒரு கண்ணாடியின் முன் நின்று கண்களை இறுக்கமாக வைத்து சிரித்து பாருங்கள், முடியவே முடியாது. கண்கள் சிரிக்காமல் எங்களால் சிரிக்க முடியாது என்பதை அப்பொழுது நாங்கள் புரிந்து கொள்ளலாம். இந்த சிரிப்பு இருக்கிறது அல்லவா, இந்த கண்களால் சிரிப்பது என்பது உயிரினங்கள் எல்லாவற்றுக்கும் இருக்கின்றன. வீட்டு விலங்குகள் என்று சொல்லக்கூடிய விலங்குகள் எல்லாம் கண்கள், எங்களுடைய கண்கள் சிரிக்கின்ற பொழுது அதை அப்படியே உள்வாங்கி அவையும் சிரிக்கின்றன. கண்கள் சிரிக்கின்ற பொழுது ஒலி வராவிட்டால் அது புன்சிரிப்பு, ஒலி வந்தால் சிரிப்பு. உயிரினங்கள் எல்லாவற்றுக்கும் புன்சிரிப்பு இருக்கின்றது.
சிலர் சிரிப்புக்கு கட்டுப்பாடு போடுகிறார்கள். சிரித்தால் உடனடியாக ஏதாவது ஒன்று மாறாக நடந்துவிடும். உலகத்தில் எந்த ஒரு மனிதனும் ஒரு குழந்தையின் சிரிப்பை ரசிக்காமல் அனுபவிக்காமல் இருக்க முடியுமா? குழந்தையின் சிரிப்பில் என்ன இருக்கிறது? <laughs> எல்லாமே இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது. குழந்தையின் சிரிப்பென்றால் அதைவிட நெஞ்சத்தை குளிர வைக்கின்ற வேறு எதுவுமே இல்லை அல்லவா? அவ்வாறொரு குழந்தையாகத்தானே நாமும் இருந்தோம். படிப்படியாக படிப்படியாக எதற்காக அந்த சிரிப்பில் சிக்கனத்தை கொண்டு வந்தோம்? சிரித்தால் மாறாக ஏதாவது நடக்கும் என்றால் அழுதாலும் அது நடக்கத்தானே வேண்டும். ஆகவே இவ்வாறான கூற்றுக்கள் இவை எல்லாவற்றையும் குப்பை தொட்டிக்குள் எறிந்துவிட்டு நன்றாக சிரியுங்கள். சிரிப்பில் என்ன இருக்கிறது சொல்லுங்கள்? நாங்கள் சிரிக்கின்ற பொழுது மட்டும்தான் இயற்கையின் மொழியை பேசுகிறோம். அது தவிர்ந்த எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் பேசுவது மனிதனின் மொழி. அது இரவல் மொழி. யாரோ எழுதினார்கள், யாரோ கண்டுபிடித்தார்கள், நாங்கள் அப்படியே அதை இரவலாக வாங்கி வாங்கி நகர்த்தி கொண்டிருக்கிறோம். சிரிப்பொலி இருக்கிறது அல்லவா? அந்த சிரிப்பொலியை யாருமே எங்களுக்கு தருவதில்லை. யாரிடமிருந்தும் நாம் அதை பெற்றுக்கொள்ள முடியாது. அது இயற்கையின் மொழி, இயற்கையின் அற்புதமான கொடை. எனவே மீண்டும் உங்களிடம் நான் வேண்டிக் கொள்வது என்னவென்றால், சிரிப்பில் சிக்கனம் வேண்டவே வேண்டாம். நன்றாக சிரியுங்கள். இங்கே நான் சிரிப்பென்று சொல்வது பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் அது புன்னகையாக இருக்கட்டும். காரணம் என்னவென்றால், நாம் வாழுகின்ற சூழல் அல்லது வேலை செய்கின்ற அலுவலகம் சத்தமாக பெரிதாக சிரிக்க முடியாது. ஆனால் புன்னகை எங்களுக்குள் எப்பொழுதும் பூக்கட்டும், எப்பொழுதும் பூக்கட்டும்.